துயர் கொடுத்தோர் வாசலிலே துயர் கொடுத்தான் எங்கள் தலைமுறைகள் தலை நிமீரும் புகழ் படைத்தான். விநாயகம் எங்கள் விடிவெள்ளி, இனி காலைகள் மலரும் அவன் பெயர் சொல்லி. விநாயகம் புலனாய்வில் பெரும் புள்ளி, எம் நினைவுகள் கரையும் அவன் நினைவெண்ணி.
2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி இறுதியாக விநாயகம் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை சந்தித்த நாள் அந்த நாள்தான். தன்னுடைய பயணத்துக்கு தயாரான போது அவர்களின் குடும்பம் அப்போது இருட்டு மடுவில் குடியிருந்தது. வழமை போலவே மனைவி பிள்ளைகளுக்கு எதையும் சொல்லாமலேயே தன்னுடைய அந்த பயணத்தை பற்றி எதுவும் பேசாமலே அன்றைக்கு வீட்டுக்கு வந்திருந்தார். எப்போதும் போல் அரிதாகத்தான் அன்றைக்கும் வந்திருந்தார். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை என்றால் பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். பெரும்பாலும் சனிக்கிழமை இரவு வீட்டுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிள்ளைகளையும் அழைத்துச் சென்று சந்தைக்கு போய் பொருட்கள் வாங்கி வந்து வீட்டிலும் சமையலுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்து அந்த பொழுதை பிள்ளைகளுடன் கழிப்பார். அந்த பொழுதுகளும் பல நேரங்களில் நிற்க முடியாமல் போன கனதியான நாட்களும் இருக்கின்றது. எல்லோரும் சேர்ந்து சாப்பிட வந்து இருக்கும்போது அம்மானிடமிருந்து அவசர அழைப்பு வரும், அல்லது வேறு ஏதாவது பணிகளாக அழைப்புகள் வரும். பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை கொடு, இப்ப வாரன் என்று சொல்லி போட்டு அவர் புறப்படும் அந்த நேரம் கொஞ்ச நேரம் இருந்து சாப்பிட்டு போங்கவன் என்று பின்னால் அழைக்கும் துணையின் வார்த்தைகள் காதில் விழுவதற்கு முன்னர் வாகனம் வீட்டு வாசலை தாண்டி போயிருக்கும்.
ம், ம்.
ஒன்று, தலைவர் இதில் எவ்வளவு கவனம் எடுத்திருக்கிறார், வேண்டாம் வேண்டேன்னு சொன்னார், என்னத்தை அதில் முக்கியத்துவம் கொடுத்தார். ஒரு நேரம் காட்டுமிராண்டியல் அவங்க பயங்கரவாதிகள் என்று சொல்லி கொல்லப்பட்ட ஒரு ஆட்கள் காலப்போக்கில் எப்படி கவனங்கள் எடுத்து தங்களை மாத்தி கொண்டு வளர்ந்தார்கள் என்ற ஒரு செய்தி அங்கு சொல்லப்படுகிறது.
ம். ம், ம், ம். ஆமாமா.
அப்ப அவர்கள் முழுமையா தங்களை ஒரு சரியான நீரோட்டத்துக்குள்ள வாராக்கிடையில எல்லாரும் சேர்ந்து அழித்து விட்டார்கள் என்றதுதான் நிஜம்.
ம், ம், ம்.
இல்லை என்று சொன்னால்
ம்.
இப்ப இன்னும் 10 ஆண்டுகள் கடந்திருந்தா இப்ப ஒரு உலக பரப்பிலே மற்றவர்களை போல மற்றவர்களை விட ஒன்று நாங்கள் இந்த நீதித்துறையிலையும் நிதித்துறையிலையும் பொருளாதார துறையிலையும் மற்றவர்களிடம் மேலோங்கி நிற்போம்.
ம், ம், ம்.
மற்ற இடங்கள்ல லஞ்சங்கள் இருக்கு, உங்கள்கிட்ட இருக்காது.
அதானா. ம்.
நீதி என்றது எல்லாருக்கும் சமநீதி வழங்கப்பட்டிருக்கும். மற்ற உலகத்தில் எங்கேயும் நான் சொல்ல மாட்டேன்.
அன்றைய வரவு மிகவும் துயர் நிறைந்த ஞாபகங்கள் தந்த நாள் அவர்களுக்கு. வீட்டு வாசலில் விநாயகத்தின் வாகனச் சத்தம் கேட்டால் வறண்டிருந்த நிலம் மழை காணும் போது வாடி கிடந்த பயிர்கள் எப்படி நிமிருமோ அந்த நிமிர்வு போல பிள்ளைகளின் மனங்களில் மகிழ்ச்சி ததும்பும். அவர் வீட்டில் நிற்கும் ஒவ்வொரு நொடியையும் தன் சமையலாலும் பழைய ஞாபகங்களாலும் நிறைக்கின்ற அவருடைய வாழ்க்கை துணை. சொல்லிவிட வேண்டுமென்று மனசின் பிடியில் எங்கோ ஒரு ஓரத்தில் தேக்கி வைத்து காத்திருக்கும் துணைவியின் கண்ணில் அந்த கதைகளின் கனத்தை அவரால் மட்டுமே அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடியும். அவரிடத்தில் மட்டுமே பகிர்ந்து கொள்ள பொத்தி வைத்திருக்கும் கதைகளை கேட்க முடியாது போன தருணங்கள் ஆயிரக்கணக்கானவை. அன்று எதையும் சொல்லும் நிலையில் நிலைமை இல்லை என்றதை மனம் உணரும். விழுந்துவிட துடிக்கும் கண்ணீர் துளிகளை அவரே அறியாமல் அடுப்படியிலும் கிணற்றடியிலும் மறைத்துக் கொள்ளும் தன் காதல் மனைவியை உன்னை முழுமையாக புரிந்து கொண்டவன் நான் மட்டுமே என்று சொல்ல வேண்டும் போல தோன்றும் கணங்களையெல்லாம் சொல்லாமல் மறைத்துக் கொண்டு கடமை கடமையென்று ஓடிய நாட்களையும் பின்வந்த தருணங்களில் நினைத்து அவர் வருந்தியதுண்டு. தோழர்களின் இழப்புக்கள், திட்டமிட்ட இலக்குகள் தேடிய பயணங்கள், வந்து சேர வேண்டிய வளங்கள் எதிரியிடம் பிடிபட்ட பொழுதுகள் என கனம் நிறைந்த துயரோடு வீட்டுக்கு வரும்போது அவருடைய மௌனத்தை புரிந்து கொண்டு புன்னகையோடு நிற்கும் துணையின் முன் பல சமயங்களில் கோபித்துக் கொண்ட தருணங்கள் பற்றி தனிமையில் வருந்திய கணங்களை கூட யாருக்கும் சொல்லாமல் தன்னோடு மறைத்த நினைவுகள் எழும்போது துளிர்க்கும் கண்ணீரை கூட மறுத்து காரணங்களை பகிர்ந்த போது தளர்ந்த அந்த குரலில் தேங்கிய அந்த துயரை நினைந்துருகிய ஈரநிலம் விநாயகம். போரின் நெருப்பு விரல்கள் அழுத்திய தாய்நிலம் கந்தகமணத்தில் கனத்திருந்த காலம். 2008 செப்டம்பர் 11 மூத்தவனுக்கு 10வது பிறந்த நாள் வந்தது. கடலில் வந்த ஆயுத கப்பல் அடிபட்டு போன செய்தியும் அப்போதுதான் அங்கே வந்திருந்தது. அந்த செய்தியில் கலங்கிய போராளிகளில் விநாயகமும் ஒருவர். அன்று ஞாபகத்தில் மகனின் பிறந்த நாள் வரவே இல்லை. அப்பா தன்னுடைய பிறந்த நாளுக்கு வருவார் என்று காத்திருந்த பிள்ளை ஏமாந்து போனான். அப்படி எத்தனையோ ஆசைகளை அந்த குழந்தை இழந்திருக்கின்றான். மகனின் பிறந்த நாள் முடிந்து சில நாட்களுக்கு பிறகு வீட்டுக்கு வந்த விநாயகத்துக்கு மகனின் பிறந்த நாள் பற்றி சொன்னபோது பிள்ளைகள் அவரோடு பேசாமல் இருந்தார்கள். அங்க ஆயுத கப்பல் அடிபட்டுட்டது, உங்களுக்கு இங்க பிறந்த நாள் இல்லாத குறையோ என்று கோபித்து அந்த கோபமும் மாறி பிள்ளைகளோடு விளையாடி அவர் விடைபெற்று சென்றார். பிள்ளைகளுடன் விளையாடி அந்த பொழுதை அவர்களுடன் கழித்துவிட்டு வீட்டிலிருந்து வெளிக்கிட்ட பயணம் பிள்ளைகளின் ஞாபகத்தில் மனசு உறுத்தும். ஆனால் பல காரணங்கள் கண்முன்னே கடமையாக வந்து விரியும். ஒரு ஓய்வு காலம் வரும்போது பிள்ளைகளுடன் பேசலாம் என்று கடந்தது காலங்கள் மட்டுமே.
எந்த பெரிய இழப்பாக இருந்தாலும் அதனோடு நாங்கள் சோர்ந்துவிடக்கூடாது. அழுத கண்ணீரை துடைத்துக் கொண்டு அடுத்த பணியை தொடங்க வேண்டும். எங்களுடைய இலக்கு நோக்கி நாங்கள் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்று அம்மான் சொல்லுவார் என்று அதை சொல்லி சொல்லியே தன்னை புதுப்பித்து கடமையில் மூழ்கி போகும் கடமை வீரனாகவே கண்ணீரையும் கடந்த போராளி விநாயகம். தன்னுடைய வாழ்க்கை துணையும் துயர் கண்டு துவண்டு போகாமல் துயர் கடந்து வர வேண்டும் என்று துணிவு கொடுத்த புலிவீரன் விநாயகம். இருட்டு மடுவில் இருந்த மனைவி பிள்ளைகளை சந்திக்க புறப்பட்டார் அன்று. தாயகம் கடந்து நடைபெறவுள்ள இரண்டாவது பெரிய இலக்கை தேடி போகும் பயணம் அந்த பயணம். 18/1/2009 அன்று வாசலில் கேட்ட வாகன சத்தம் கேட்டு பிள்ளைகள் ஓடிப்போய் அப்பாவை சூழ்ந்தார்கள். அதுதான் அவர்களை காணும் கடைசி நாள் என்பது விநாயகத்துக்கு தெரியும். ஆனால் இனிமேல் உங்களோடு மட்டுமே இருப்பேன் என்பது போல பிள்ளைகளோடு விளையாடினார். அன்றும் அவசரமாக ஓடிவிடுவார் என்பது தெரிந்தும் அதை வெளிக்காட்டாமல் தானும் பிள்ளைகளுடன் ஒருத்தியாக சேர்ந்து நின்றதை கவனித்த போதும் அதை அவர் வெளிக்காட்டவே இல்லை. மழையில் பொங்கிய மண்வாசம் வீட்டு முற்றத்தில் நிறைந்தது போலிருந்தது. அன்றைய நாள் வழமை போல பிள்ளைகள் அப்பாவுடன் கதை பேசி விளையாடினார்கள். உடனேயே போக வேண்டும் என்று சொன்னார். பிள்ளைகளை சமாளித்து ஓடிப்போய் விளையாடுங்கோ, அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை கிடக்கென்று சொல்லி பிள்ளைகளை விட்டு விலகினார் அவர். தனது அலுமாரியை திறந்து ஒரு பெட்டியை வெளியே எடுத்து கொண்டு வந்தார். அதை திறந்தபோது கடிதங்கள் நிறைந்திருந்ததை கண்டார் அவருடைய துணைவியார். அது என்னவென்று கிட்டப்போய் பார்த்தபோது 1985 95 வரையும் விநாயகத்துக்கு அவர் துணைவியார் எழுதிய கடிதங்கள் அவை. அந்த கடிதங்களை யாருக்கும் தெரியாமல் அங்கே பாதுகாத்து வைத்திருந்ததை அன்றைக்குத்தான் அவர் துணைவியாரும் உணர்ந்து கொண்டார். 10 வருடங்கள் காதலித்து கைப்பிடித்தவள் எழுதிய கடிதங்கள், எத்தனையோ போராட்டங்கள், தடைகள் தாங்கி அவருக்காகவே காத்திருந்து 4/2/1995 ஆண்டு திருமண பந்தத்தில் இணைந்த பிறகு வந்த 13 வருடங்களில் அந்த கடிதங்கள் பற்றி அவர் ஒருபோதும் தெரிவித்ததே இல்லை, அது பற்றி பேசியதே இல்லை. உலக இலக்கியங்களில் கடித இலக்கியத்துக்கு ஒரு காத்திரமான பங்கிருக்கின்றது. அதுபோலவே அந்த கடிதங்களும் பெருமதி மிக்கவை. ஒரு காலத்தில் அந்த கடிதங்கள் விநாயகத்தை உயிர்ப்பித்தவை, அது மகிழ்ச்சியை கொடுத்தவை. அவருக்கு பலத்த போராட்டங்களையும் சிறு துரும்பாக தாண்டி வரும் தைரியத்தை கொடுத்த கடிதங்கள் அந்த கடிதங்கள். அந்த கடிதங்களை யாருக்கும் தெரியாமல் தன்னோடு பத்திரப்படுத்தி காத்து வந்த அந்த கடிதங்களை அன்றைக்கு அவர் ஒவ்வொன்றாக வெளியில் எடுத்து கொண்டிருந்தார். எவ்வித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தன்னை மட்டுமே நேசித்த காதலியின் அழகான கையெழுத்தில் அந்த காதலின் ஈரத்தையும் வீரத்தையும் அந்த கடிதங்களில் கண்டிருக்கின்றார் விநாயகம். 24 வருடங்கள் பாதுகாத்த கடிதங்கள் அவை. ஒவ்வொரு கடிதங்களாக எடுத்து பார்த்து பார்த்து கிழித்து நெருப்பில் போட்டுக் கொண்டிருந்தார். என்னையும் சேர்த்து எரிக்கிறீர்கள் என்ன என்று கண்ணீரோடு கேட்ட தன் காதல் துணையின் வார்த்தைகள் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பைப் போல அவருக்கு சுட்டது. முகத்தை பார்த்து ஆறுதல் சொல்லும் தைரியமும் வரவில்லை. அது பற்றி எதுவும் பேசவும் துணிச்சல் வரவில்லை. மௌனமாக இருந்து எல்லா கடிதங்களையும் எரித்து முடித்து மேலும் சில ஆவணங்களையும் நெருப்பில் போட்டார்.
தடயங்கள் ஏதுமின்றி அத்தனையும் சாம்பலாகி போனது அந்த நெருப்பில். அவர்கள் காதலித்த காலங்களில் தன் காதலிக்காக அவர் விரும்பி கேட்ட பாடல் இதயம் ஒரு கோவில் என்ற அந்த பாடல். அந்த பாடலை பிற்காலத்தில் யூடியூப்பில் கேட்கும் வாய்ப்பு வந்தபோது 21 வயதில் தான் கேட்ட அந்த பாடல் போல தானும் 21 வயதுக்குள் போய்விடுவார். அன்றைக்கு நினைவுச் சுழலில் மறைந்து கிடந்த பல நினைவுகள் யாவும் வந்து போனது.
விஸ்வமடுவியில வந்து காட்டுக்கு உங்களுடைய அலுவலக முகாம் இருந்தது.
ஆ.
நீண்ட காலமே அங்க வந்து கிளிநொச்சிய ராணுவம் பிடிச்ச பிற்பாடு எழுத்து வடிவில இருந்த சகல ஆவணங்களையும் ஒரு கிடங்கொண்டு வெட்டி போட்டு அந்த கிடங்கிலையும் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போட்டு எரிச்சு சாம்பலாக்கி நான் முழுமையா சாம்பலாக்கிட்டேன்.
நான் வெளிக்கிட போறேன், பிள்ளைகள் கவனம் என்று துணையை பார்த்து சொன்னார். நானும் பிள்ளைகளும் என்ன செய்ய என்று கண்ணீர் ததும்ப கேட்டதற்கு இயக்கம் சொல்ற முடிவை நீங்களும் எடுங்கோ என்று மட்டும் சொன்னார். அவருடைய பதிலுக்காக அவர் காத்திருக்கவே இல்லை. தன்னுடைய பயணத்துக்கு தயாராகி கொண்டிருந்தார். என்னால் இனியும் ஓடித் திரியலாது, இதுதான் கடைசி இடம், நான் ஒரு இடம் இனி போமாட்டேன் என்ற வார்த்தைகளை கேட்காதது போல பிள்ளைகளை கூப்பிட்டார். அப்பா போட்டு வாரான். 13, 10, 4 வயதுகளில் இருந்த அந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே சொல்ல தெரியவில்லை. அப்பாவின் அடுத்த வருகைக்காக எதிர்பார்ப்பு அவர்கள் முகங்களில் தேங்கியிருந்தது. அவர் வீட்டு வாசலை கடந்து போன பிறகு மூத்த மகன் 10 வயசில் இருந்தவன் அவன் அப்போது தாய்க்கு சொன்னான், எங்கடைய அப்பாவும் வயல் செய்திருந்தா எங்களோட இருந்திருப்பாரல்லோ அம்மா என்று. அந்த வார்த்தைகள் அந்த தாயுள்ளத்தை நெருப்பில் சுட்டெரித்தது போல எரித்து கொண்டிருந்தது. வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு பிள்ளைகளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய அந்த பொறுப்பை மட்டும் மனசுக்குள் நிறைத்து கொண்டு கண்ணீரோடு அமைதியானார் அந்த துணைவி. வழமை போல இல்லாமல் விநாயகத்தின் முகத்தில் தெரிந்த வாட்டம், ஆனாலும் அவர் எப்படியும் மீண்டு வருவார் என்ற நம்பிக்கையில் மீண்டும் அவரை வழியனுப்பி வைத்துவிட்டு அவருடைய துணைவியார் அவருடைய வரவுக்காக காத்து கொண்டே இருந்தார். மகன் சொன்ன அந்த வார்த்தைகள், எங்கடைய அப்பாவும் வயல் செய்திருந்தா எங்களோட இருந்திருப்பாரல்லோ அம்மா என்ற அந்த வார்த்தைகள் அன்று எரிந்த அந்த கடிதங்களின் நெருப்பையும் விட மேலாக மனசை சுட்டு கொண்டே இருந்தது.
வழிகாட்டி முன்னடந்த தளபதியே, புலனாய்வின் வேராகி விழுது பல கொண்டவனே, பக்கத்தில் தோழனாய் இவன் இருந்தா, பகட்டில்லா வாழ்வோடு பணி புரிந்தா, துக்கத்தில் நாம் இங்கே தேம்பியழ போனானே வருவானா மீண்டு எழ, திரை மூடி வாழ்ந்த திருவே, போராளி என்ற உயர்வே, வல்ல புலியாய் புயலாய் புதிராய் வாழ்ந்தவனே.